எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போச்சு. கிட்டத்தட்ட மணி பதினோரு மணிக்கிட்ட ஆகுதுங்க. வெயில் தீப்பிடி பிடிக்குது. நேற்று மாதிரி இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் போய் காலங்காத்தால எல்லாம் அங்கே இருக்கிற நெத்தெல்லாம் திங்க விட்டு தண்ணியை குடிக்க விட்டு அங்கேயே நம்ம மதியம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அப்படியே ஒரு நல்லா போட்டு திருப்பியும் அங்கேருந்து ஒரு மணிக்கு பயணிக்கிறோம். அங்கிட்டு நம்ம ஊருக்கு அம்மாய்க்கு வர்றோம். இப்போ இங்கேருந்து கரெக்டாக பதினோரு மணிக்கு கிளம்புறோம். எத்தனை மணிக்கு அங்கே போய் சேர பன்னெண்டு மணி ஆயிரும். ஆரம்பிப்போமா? என்ன மிஸ்டர் வெட்டு கச்சா எதுவும் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க பக்கத்தூர் போய் போவோம். ரிக்கி பாண்டிக் என்ன நீ மட்டும் தான் இருக்குடா, விட்டு போயிட்டா என்ன பாண்டிக்கு வா கேமராக்கு முத்தம் கொடுறேன் அப்படிறேன் நல்லா ஓடு ஓடு கச்சா, இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. கடைசியாக நெத்து காற்றுக்கு விழுந்தா இந்த மரமும் இன்னொரு இந்த அதுங்கிட்ட மரம் அதெல்லாம் இப்போ தான் காய் ஆக்குது, நாட்டு காய். இது வந்து எல்லாம் சீசன் முடிஞ்சிச்சு, அது சீசன் முடிஞ்சிச்சு, இது முடிஞ்சிச்சு. நான் சித்திரை மாதம் மழை பெய்ய டயத்தில் அப்போ ரெண்டு மூணு விழுகும். அதுக்கு பத்து அந்த ப விழுகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் இதை வச்சு ஓட்டலாம். நான் செய்ய அப்படியே வச்சு ஒவ்வொரு மரமாக போகணும். ஆ தெனாவட்டு மகளே நேராக வர்றாளே. என்னடி கண்ணு வீங்கிருக்கு, எறும்பு கடிச்சிச்சா? கண்ணு வீங்கிற மாதிரி இருக்கே, எறும்பு கிரும்பு கடிச்சா? ஆ சளியை பாரு, சளி பிடிச்சிக்கிச்சு. காரணம் அந்த பனிக்கும் இன்னொரு விஷயம், கம்பு தண்ணி ரொம்ப குளுக்குழு, அது குடிக்கிறனால சளி வரும். ஆனால் வெயிலுக்கு த முன்னார வெயிலுக்கு வரும்போது கம்பு தண்ணி குடித்தா கொஞ்சம் வயிறு குளுக்குளுன்னு இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கு இருக்கும்போது ஒன்று ஒன்று சூடு பிடிக்காமல் கத்தும். அதுக்கு தான் கம்பு தண்ணி கொடுத்தா அந்த குளிர் நல்லா கூல்டாக ரொம்ப கோல்டாக இருக்கும் வயிறு. ஆனால் நைட் நேரம் சாயந்தரம் வைக்க மாட்டோம், ஏன்னா பனி விழுகுதா சளி பிடிக்கும். இருந்தாலும் இன்னும் அந்த பச்சை தண்ணி குடிக்க சளி பிடிக்குதுங்க. கோணசை வா கோணசை, வெயில் ரொம்ப கொளுத்திக்கிருக்கு வரும், எல்லாம் நிழலுக்கு வந்துட்டாங்க. வர வர ஓசனம் போட ரொம்ப ஓட்டையாக போட்டுட்டாங்க. நம்ம மார்க் மாமாட்டையும் எலன் மஸ்க் மாமாட்டையும் சொல்லி ஒரு ராக்கெட் விட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே ஒரு ஓசனம் போட்டு ஆட்டங்கன்னா விக்க பாண்டி வட்டக்கம்பட்டி ராமசாமி விளக்கேடா வெயில் அடிக்குதுடா பண்டையா பொழக்குது. நேற்று முந்தானத்து நேற்று இன்னைக்கு வெயில் கூடிக்கிட்டே போகுது. சா ஒரு மதியத்துக்கு மேலே அறுபது ஏழு டிகிரி, ஒரு சில நாள் நூறு டிகிரி, சாயந்தரம் தான் இருபத்தஞ்சி போயிட்டு வந்துருச்சு. என்ன ஒரு கரெக்டாக அடிக்க வச்சா வெயில் கூடுதுங்க. இனியும் அக்னி பறக்கல, அக்னிலாம் பறச்சுன்னா அப்படித்தான் எல்லோரும் நம்ம கறி போயிடுவோம். சரசு சரசு டைனோ சரசு வா சரசு, வெயில் கூடுது. ஓய் அங்கேருந்து போய் சரியாக போகும். பலூன்னு நண்டு வரல அந்த வந்துட்டால நண்டு நண்டு கூட அவள் மக பெரியவள சின்னதில் அவள் மட்டும் போகிறா, ஒருத்தி ஒதுங்கிக்கிறாங்க. நம்ம கூட்டத்தை கூட சேர்ந்துக்கிறா, ஒருத்தி மட்டும் அவங்க அம்மா பின்னாடியே போகிறா. இப்போ போனேன்னு அதே பழக்கத்துக்கு எங்கேயுமே ஊரை சுற்றி வருவாள். ஏ வணக்கம் நண்டே, ஊரை சுற்றி பார்த்து வந்துட்டீங்களா? எல்லா மரத்துக்கும் குட் மார்னிங் சொல்லாச்சு. போகலாமா நம்ம அங்கே? நண்டு நடுத்தரு நண்டு வடக்கு தெரு வண்டு, நம்மளுக்கு கூட்டத்துக்கு ஒரு நண்டு சேர்ந்துருக்கோம். நண்டு என்ன நண்டே இப்போ உன்னை பற்றி பாராட்டினேன் வேற ஒன்றும் இல்லை. அதுக்கிட்ட ஒரு ஏய் எதுவும் தஞ்சா முட்டிடான்றா வந்து உத்து பார்க்குறா. இங்கே ஒருத்தி வர அவர் வட்டு வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை வரி குதிரை வரி குதிரை அப்படித்தாங்க நல்லா ஊரை சுத்த வர. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாழ்க, இரட்டை சொல்லி வாழ்க, வாலாட்டு இரட்டை சொல்லி வாலாட்டு கிட்டி கிட்டி கிட்டின்னு ஆடுவேன். அந்த அவதான் அதான் வாலாட்டுவான் நல்லா இரட்டை சொல்லி. உங்களுக்கு தெரியுதா அங்கே தூரத்தில் பாருங்க பண்ணி எம்புட்டு கூட்டமாக இருக்குது. எக்கு தப்பு இல்லாமல் ஏகப்பட்ட கூட்டம் பண்ணி வந்துச்சுங்க. முட்டு பண்ணி அப்படியா வா ஸ்கைஃபாலு வா. பன்னியெல்லாம் ஓடி போயிடுச்சு அங்கிட்டலாம். வா வா வாங்க வாங்க. பாதி பேர் வந்திருக்கீங்க, பாதி பேர் என்ன காணோமே. பூச்சே ம் பூச்சி இங்கிட்டு ஓடியா பூச்சே. வாங்க போவோம். வெயில் குறை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. போய் இங்கேருந்து போனால் ஒரு மணி நேரம் ஆயிருங்க. அண்டே அண்டே இப்போயே பொழுது போயிடுச்சு நண்டே. இன்னைக்கு போக ரெண்டு பேரும் கூடவே தெரியல. வெட்டு நிட்டு போ போ போ, டைம் இல்லை, நீ தான் கடைசி. நம்ம ஓடு வெட்டு. பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போகிற வழியில் ஒரு மாங்காய் தோட்டம் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஆனால் அது என்ன பிஞ்சு காயாக இருக்குது. அது ஒரு காட்டு மாங்கான்வாங்க. அது வந்து என்ன செய்ய சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதிகமாக அது ஊறுகாய்க்கு தான் போடுவாங்க, ஊறுகாய் மாங்காய் மாதிரி. அப்படியே வாங்க எல்லோரும் போமா என்ன, ஓடியே வாங்க வாண்டுகளா. நம்ம எல்லா வாண்டு வந்துச்சான்னு தெரியல. இந்த ஸ்கைபாலோட பிள்ளைகள் என்ன சின்ன குட்டி எம்பேன்றா. அரசு வாசரசு டைனோசரசு ரொம்ப லேட்டாக வந்துருக்க. எதுக்கு இப்படி ஒட்டி ஒட்டி போகிறீங்க? தனித்தனியாக போக வேண்டியதானே. இடிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஒரு கிரிசாவும் நம்ம தே அதை தெனா விட்டோம். இங்கே ஒரு கருப்பாடு வருது, பயந்துக்கிட்டே ஓடு. நம்மளை பார்த்தா கேமரா பார்த்தா ஒய் ஒய் how are you, ஏன் ஆத்த ஆளப்புறா சாமி. வா வா இங்கிட்டு வாங்க. ரெண்டு சந்தட்டியை கடிச்சிக்கிட்டே போங்க. அந்த முள்ளுக்குள்ள நல்ல சந்தட்டி கிடக்குங்க. வரைக்கும் நட்டாக இருக்குது. ஓய் ஸ்கைபால் மகளே, என்ன பண்ணுற நீ மட்டும் தனியாக இருக்கியே? என்ன உன் தோசை காணமே, கருவச்சி மகளை காணமே. உங்கள் அம்மா அங்கே தான் இருக்காளா, அந்த இருக்காளா? இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. அரை கிலோமீட்டர் போய் சேர்க்குறோம் உள்ளேயும். நமக்கு பாடி தாங்காது, நம்மளெல்லாம் கத்த விட்டுருவாங்க, டப்பா டான்ஸ் ஆயிடுறோம். போய் சேர்க்குற உள்ளேயும் ஆத்தாடி ஆத்தான். ஓடியா வாங்க வாங்க, இங்கேயே பன்னெண்டு மணி இன்னும் போய் சேரணும். இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. ஓடியா வா. என்ன ஒரே அமைதியாக வராங்க எல்லாரும், கத்தவே மாட்டாங்களா, சைலண்ட்டாக வராங்க. அங்கே தான் போகிறேன்னு தெரிஞ்சுக்கிச்சு எல்லாத்துக்கும். கருவச்சி என்ன பண்ணிக்கிருக்க? இப்போல்லாம் வா, அப்புறம் அப்புறம் டைவ் போடலாம். ஓடியா வா கருவச்சி, நல்லா அரைச்சிக்கிருக்கியா. ஓடியா விட்டுட்டு போகிறோம் பாரு. து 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 ஓடியா கருவச்சி, ஓடி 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 ஓடி. அதான் அப்படியே போட்டோம் போ விட்டு அந்த முள்ளுலேருந்து திருப்புவோம் நேராக போட்டு. முள்ளை பார்த்துட்டு தான் வரும் எப்படியோ, நேராக அங்கே தான் போகுதே. தப்பு தப்பு இங்கிட்டு தப்பு, ஓடு ஓடு ஓடு, இங்கிட்டு வா, இறங்கி வா, இங்கிட்டு வா, ஓடி இங்கிட்டு வா வா வா. எல்லா இடம் எங்கே போகுது, நீ எங்கே போகிறீங்க? அப்படியே போங்க, உள்ளே போய் உள்ளே பார்த்துட்டு வாங்க. உள்ளே போய் நிறைய நெத்து கிடக்கு, எப்படி தின்ட்டு வருவீங்க? ஒன்றும் இல்லைடியா, வெறும் காடாத்த இருக்குது. பாரு என்ன இருக்குது, கண்ணு மையம் உனக்கு மட்டும் எப்படியோ கிடச்சிச்சு. வெறும் காஞ்ச நெத்து இருக்குது. வாங்க கம்மாவுக்குள்ளே போய் நாட்டுக்கருவலை நெத்து புரோட்டீன், அதிக புரோட்டீன் எடுப்போம் வாங்க. முடியா வாங்க. பலூனே பலூன் பாய்ஸ். ஏய் வாய்க்காவுக்குள்ளே என்னடா பண்ணுறீங்க? இல்லை கபாலி இருக்கு பாண்டி. உய் என்னடா பண்ணுறீங்க வாய்க்காவுக்குள்ளே? இந்திரா வேலை ஓடு ஓடு. ஒரு வழியாக நம்ம பாகிஸ்தான் பார்டருக்கு வந்தாச்சு. இனிமேல் தான் போர் அறிவிக்கப்படும். இனிமேல் நல்லா ரோடு வாங்கி உள்ளே இறங்கினா அங்கிட்டு போகிறேன் தெரியல, வடக்க போகிறாங்க தெக்க போகிறாங்களா, சைபீரியா போவாங்க, ஒரு ஒருத்தன் போய் சீனா போவாங்க. என்னடா வரல மாட்டா இங்கே பண்ணிட்டு இருக்க ஓடுறேன். அதான் நான் பார்த்தேன் தோட்டம் வர்றேன்னு.
அத்தை வேகமாக ஓடிக்கிற அப்புறம் அத்தை ஏத்த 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 ஒரு அவர் அவள் ஒரு ரெண்டு புள்ள ஒரு ஒரு புள்ள ஓடுதுன்னு. நான் சின்ன பிள்ளையில ஒரு அஞ்சா ஆறா படிக்கும்போது அப்போ ஃபிஃப்த்து ஸ்டாண்ட் அப்போ அதெல்லாம் சின்ன சின்ன மரமாக இருந்துச்சு. அப்போ இந்த வெளியே நடந்து போய் பக்கத்து ஒரு கோயிலுக்கு போவோம், கும்பாவாசி, அங்கே தேர் இழுப்பாங்க. அப்போது வந்ததுங்க. இப்போ பெரிய மரமாகி போச்சு. நான் அதுக்காக இடையில சும்மா அப்பப்போ வருவேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு இருபது வருஷம் ஆக போதுங்க. தென்னை மரம் அந்த மாங்காய் மரம் சின்னதாக இருந்துச்சு, இப்போ அது பெருசாக போச்சு. என்னடா என்னடா ஓடுங்க ஓடுங்க போங்க, போய் கம்மாக்குள்ளே போங்க. அங்கே போய் என்ன என்ன சுற்றுவீங்களா சுற்றுங்க. ஓடு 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 வா வா ஓடியா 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 நீ வரலையா ஓடியா ஓடு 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 புடி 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 ஓடியா வாங்க, நீங்களும் வாங்க, இன்னும் போகணும் வாங்க, போய் நெத்த தின்னுங்க. உள்ளே ஓடி போயிட்டாங்க வரவங்க. நட நட நீ முன்னுங்கிற ஓடு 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 போ. எந்த போயிடுச்சு நான் எங்கேயோ போயிடுச்சு. கிடக்கு இந்த நிறையா கிடக்கு, கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்கு சத்தம் கேட்குது, நிறையா விழுந்து கிடக்கு. ஆ பரவாயில்ல, இதுவே போதும். இதை திண்டாலே போட போட்டுவாங்க. நேற்று தண்ணி விட்டது அப்படியே நிறையா கிடக்கு. நான் ஸ்கைப்பாலே இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் இங்கிட்ட தான் ஸ்கைப்பாலே, வேறு எங்கேயும் போக முடியாது. வாங்க இன்னொரு நேரத்தை தின்ட்டு போய் தண்ணியாக குடிப்போம். பொட்ட சில்லர் வண்டு முருகன் வரி குதிரை என்ன எல்லோரும் போய் தின்ட்டாங்க. சரி அதோடு சரி என்னையோடு வெறுத்துட்டாங்க இந்த நெத்தை. நெத்துக்கு பஞ்சம் இல்லை, புல்லுக்கு தான் பஞ்சம் இந்த ஏரியாவில். நெத்து இருந்து நெத்து புல் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். இங்கேயே அரை வாரம் முக்கால் வாரம் நெப்பி நெத்தி நல்லா நெப்பி விட்டு வீட்டுக்கு நம்ம கம்மாய்க்கு போகும்போது சரியாக போகும். நல்லா பிறைக்க எதுக்கு போடுறீங்க, தின்னுங்க, இல்லாட்டி வந்து தண்ணியாக குடிச்சுனுங்க. நல்லா நெத்தாக தான் இருக்குது, எந்த வித இதில் வர பிசுன்னு இல்லாமல் இருக்குது. வா வேணாமா, அவ்வளோதானா, ஓட்டி போச்சா? வாங்க இன்னும் இருக்குது, வரும்போது பார்த்துக்கலாம். திரும்ப அங்கே இல்லை தண்ணி இங்கிட்டு இருக்கு. ஓடி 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 இங்கிட்டு வாங்க. ஓடி திருசா திரும்ப திரும்ப விழுந்துடா, டைம் போட்டுறாத, அத்தை போடலாம். ஓடு ஓடு திரும்ப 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 கபாலி ஊரு கட்டியாமா ஓடு. இப்போ போங்க, தண்ணி அங்கிட்டு இருக்கு. இன்னும் போகணும் ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்டருக்கு மேலே போகணும். போனால் தண்ணி கிடைக்கும். எங்கிட்ட வந்ததில் ஒரு ரெண்டு மரத்தோட நெத்தை நல்லா திண்டாங்க. இன்னும் கிடக்கு நெத்து, ஏகப்பட்ட நெத்து கீழே வந்து கிடக்குங்க. அதை திண்டாலே இன்றைக்கி பொழுது ஓட்டலாம். தண்ணிக்கு விட்டு ஒரு நேரத்தில் ஒரு நிழலை போட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும் நெத்து மாதிரி அந்த பிளான் தான். ஆனால் அவங்க நிற்க மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். வா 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 ஓடியா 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 ஓடியா. இன்னும் போனால் எங்கேயே நிற்கிறாங்கப்பா பசங்க. தா இருக்குது தண்ணி அங்கே. இந்த ஊரில் தண்ணிக்கு வர பஞ்சமாக இருக்குங்க. புல்லுக்கு பஞ்சம், தண்ணிக்கு பஞ்சமாக இருக்குது. தண்ணி கிடைக்க ரொம்ப கஷ்டம். தண்ணி எங்கேயுமே இல்லை. கம்மாயில் செம்பில் எடுக்கிறேன் எப்படி விட்றாங்கன்னு தெரில. பாரு அப்படியே வறண்டு போச்சு. இதெல்லாம் தண்ணி நின்றுடும். ஒரு மாதம் ஆயிருக்கும் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு. பலூனே நீ தான் கடைசியில் வர்ற. எல்லாரும் சொணங்கிட்டாங்க தண்ணி இல்லாதனால அப்படியே மயங்கி விழுகிறாங்க. கபாலி உன்னோட குடும்பம் ஃபேமிலி அம்மா அப்பா எல்லாம் அந்த அங்கே இருக்காங்க. கபாலியோட குடும்பம் தான் செம்பிளாடு மேய்ஞ்சிக்கிருக்கு. ஒடியா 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 கபாலி, உங்கள் ஃபேமிலியெல்லாம் அங்கிட்டு மேற்க போய்க்கிருக்காங்க. நம்ம எங்கிட்டு போவோம். ஓடியா வா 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 ஓடியா இந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நீ ஏன் கண்டுக்கிறீங்க? ஓடு போ, தண்ணி ஓடி ஓடு ஓடு. ஓ தண்ணிக்கிட்ட வந்தாச்சு. போய் தண்ணியாக குடிங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. என்ன இருக்கு கொஞ்ச நாள் எப்படியோ ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் ஓட்டலாம். ஓடு.
ஓடி ஓடு தண்ணி தண்ணியாக குடி, தண்ணியாக குடிப்பேன் வந்தா குடிச்சு போங்க. குடிங்க குடிங்க, இல்லை குடிங்க. மைக்கேல் தண்ணியை குடிச்சு இல்லை. ஊர் ஊர் புரிய புரிய நாய் வருது நாய் வருது ஊர் ஊர் வாங்க இங்கிட்டு வாங்க, போய் ஒரு நல்ல இடத்துல போய் படுங்க போங்க. இந்தா அந்த மரம் தான் கொஞ்சம் நேரம் படுக்க நல்ல எசவாக இருக்கணும். இப்போ தான் படுப்பாங்க. இனி வெயிலுக்கு அதுக்கும் பசி வேறு என்ன, தண்ணி என்னன்னு தெரியல, சரியாக குடிக்கல. மீன் பிடிச்சிருப்பாங்க போல், தண்ணி குடிக்கல. தண்ணி பாயம் குடிச்சிச்சு. நம்ம ஊருக்கு அம்மாக்கு தான் போகணும் போல், வேறு வழியே இல்லை, வேறு எங்கேயும் இல்லை. எங்கெங்கே போய்க்கிருக்கீங்க? ஏன் ஆத்தே தணலுக்கு படுப்பீங்கன்னு பார்த்தேன், படுக்க மாட்டேன்றீங்களே. பாரு எங்கே ஒரு உள்ளே இறங்கிறாதா இந்த அகத்தி இங்கே படுக்க உள்ளே இறங்கிறாதா. ஓடி இறங்குங்க, போங்க போங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஓடு. இங்கே ஒரு இப்போ ஒரு வெள்ளா ஒரு வெள்ளாடு இருந்துச்சு. அது வந்து கோயில் கடை போல் அங்கே தான் இருந்துச்சு. நல்லா பெரிய கடை, கோயிலுக்காக வச்சுருப்பாங்க போல். அது போக ரெண்டு மூணு செம்மறி கடை கடா குட்டியாக வளர்க்குறாங்க, இருபது குட்டி. அப்படியே அங்கே தான் வீடு, தனியாக குடிக்க. அது வந்து மே எங்கேயும் போகாதுங்க, இதுலேயே சுற்றுதுங்க. பரவாயில்லைங்க, நல்லா இதில் எங்கேயும் கரையேறாது அங்கே ஏறாது, இதுலேயே சுத்த திங்க தண்ணி விட அப்படியே போக. நான் கிளம்பிச்சு போய் தண்ணி குடி விட நம்ம பசங்க எல்லாம் தான் படுத்துட்டாங்க. அவர் அங்கிட்டு படுத்துட்டாரு. எனக்கு தூக்கம் வராது. நம்ம ரெட்டை சொல்லி நம்ம பாட்டு ரெட்டை சொல்லி இருக்காப்புல, ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி நம்ம தூங்குறாப்புல. கொஞ்ச நேரம் நின்றுட்டு நம்ம அங்கேருந்து ரெண்டு மணிக்கு பயணத்தை ஆரம்பிப்போம். நம்ம ஊருக்கு போகணும். அங்கே போய் தான் மேட்சை விருட்டு விருட்டுன்னு மேயணும். நெத்து ரெண்டு தடவை தின்னுச்சு, நல்லா நெத்து கிடக்கு. நானும் நல்லா திங்க விட்டேன். அடுத்து நம்ம கிளம்ப வேண்டியதான். குட்டியாம்மா எது கத்துற? நல்லா தின்னு. இங்கே பாரு நெத்தை பாரு, எம்பிட்டு கிடக்கு ஒரு தின்றளவு தின்னு. கடுக்கு முடுக்குண்டு இந்த நெத்தெல்லாம் கிடைக்காது, தின்னுங்க. அங்கிட்டு ஒரு பக்கம் தின்னு, தின்றளவு திண்டு. ரெட்டை சொல்லி வா. ம் ஓடி ரெட்டை சொல்லி ஓடி வா, விட்டு போகுது. இரட்டை சொல்லி ஆ இரட்டை சொல்லி சேட்டை சொல்லி பேட்டை சொல்லி அவன் போய் தின்னுட்டா இருக்கும். இருந்தா கீழே இந்த தின்னு கருக்கு முடுக்குன்னு தின்னு அப்படி தின்னு. ஓடியா ஓடியா வாங்க வாங்க, நெத்த தின்ட்டு வீடு கிளம்ப போப்போம். நம்ம ஊர் கிளம்பணும். சட்டு போட்டு மூட்டை முடிச்சு கட்டி வேலைணும். வாங்க சீக்கிரம் வந்து தின்ட்டு ரெண்டு தின்னு உங்கள் கருக்கு முறு கருக்கு முறுக்கெல்லாம் தின்னுங்க. ஏ கருவாச்சி மகளே என்ன ஏன் மேலே இண்டிக்கு போகிற கீழே கிடக்கு வர்றீ? எங்கள் மாதிரி எப்படி தின்றாங்க, விழுந்து விழுந்து தின்றாங்க. நம்ம ஸ்கை பால் ஃபுல்லாக தெனாவட்டு ஃபுல்லாக திண்டுக்க டைனோசர் திண்டுக்க வீட்டு கிளம்ப போகிறோம். அடிச்சு திண்டுக்க அந்த இருக்காரு. நான் ஸ்கை பாலே நெத்துக்கு ஓடுவானில உயிரை கொடுத்து ஓடுவேன். எங்கே வேரிஸ் நண்டு நண்டு அங்கே இருக்காடா. கொஞ்சம் நெத்தை வீட்டு பறக்கி நம்ம சின்ன குட்டிக்கிற போட்டுக்கலாம். பறிக்காச்சு. சரி கிளம்புவோமா? பறக்கிட்டாச்சுல போவோம். கிளம்பியாச்சு நண்பர்களே. போய் இன்னைக்கு நம்ம ஏரியாவில் போய் பச்சை ரெண்டை கடிச்சு விடுவோம். ஓடியா ஓடியா ஓடியா, அடுத்து அடுத்து ஜம்பு ஜம்ப் பண்ணி ஓடு ஓடு ஓடு. வா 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 வா. முடியா டைம் இல்லை. ஓடியா வா வா வா. ஓடு ஓடி ஓடி இந்தா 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 வா வா வா. ஓடு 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 தப்பு ஓடு. இங்கிருந்து வந்தீங்க ஓடியா ஓடு.
ஓடு முளைச்சு தப்பு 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 முளைச்சு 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 ஓடியா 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 வேமா ஓடியா ஓடியா ஓடியா. பெரிய குதிரை சின்ன குதிரை தப்பு முளைச்சு. அடுத்து நீ பெரிய குதிரை ஓய் ஜம்பு. அடுத்து ஏன் தப்பியா முளைச்சு தப்பு. நீங்கள் யார்? நீங்கள் எங்கிட்ட இருந்து வந்தீங்க? தப்பு ஓய் அவ்வளோதான். நீ தப்பு திருச்சா ஓடு அப்படி ஓடு ஓடு ஓடு. ஏய் ஆத்த என்ன எத்தனை பேர் ஊர் பட்டு நம்ம கேஸ் தான் வருது போல எல்லாம். நம்ம ஓடியா வா வா வா. எல்லாம் ஆடெல்லாம் அங்கே போயிடுச்சு. நேராக முள்ளுக்குள்ளே போய் விடணும். இது என்னடா நான் பார்க்குறேன், நம்ம கேஸ் தான் நிற்கிது. இன்னும் ஏகப்பட்ட ஆடு சத்தங்க. வாங்க, நீ எப்போ எவ்வளோ லேட்டாக வந்துக்கிறீங்க? தெரியுதா, இதான் நம்ம பழைய புதருக்குள்ளே விட்டோமே. ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நல்லா புதரில் அதாங்க நல்லா வாய்க்காடெல்லாம் தீ வச்சிட்டாங்க. இப்போலாம் மழை பெஞ்சுன்னா நல்லா சூப்பராக ரெண்டு கால் ஃபுல்லாக வளரும். சரி விடு வாங்க, நம்ம கிடைச்சது அவ்வளோதான். பாருங்க நம்ம பசங்க பாதியை பறக்கி பாதி போட்டு போயிட்டாங்க. மீதி பறக்கி வச்சுக்கிடுவோம். நம்ம சின்ன மாட்டுக்கு விடிய காலையில் கொடுப்போம், சாயந்தரம் கொடுத்தா தும்பாளுங்க சின்ன பையன். இந்த சின்ன சிம்ம சிம்மனத்துனா டேஸ்ட்டாக இருக்கும் இனிக்கும். அதுக்கு தான் பறக்கி பறக்கி வச்சுருக்கேன். இதாக இருக்குது, கொஞ்சம் கொடுத்தாலே போதும். நிறையா நத்துங்க வரும், எம்புட்டு கிடக்கும் வருங்க. இது கொஞ்சம் சீமனத்து நிறையா கிடக்குங்க. நானும் ஒன்று ஒன்று அந்த மரம் அந்த அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுலாம் திண்டு வராங்க. தின்னுட்டும் காற்று கடிச்சு ஒரு வாரமாக எந்த மாதிரி வெள்ளாமல் இருக்கனால சுற்றி ஆடு மாதிரிலாம் வரல. சரி நம்ம சுற்றி வந்தோம், நிறையா கிடக்கு. அந்த திட்டுறாங்க, ஓடி ஓடி திண்டு கொண்டிருக்கிறது. பாதி ஆடு வந்து தின்னலாம். ஓடியாம்பா வா வாங்க, இதே வந்து பார்த்துட்டு ஒரு மோது மோதிட்டு போங்க. நல்லா கிடக்கு, மேலே கிடக்குங்க. ஒரு காற்றடிச்சு நல்லா விழுகும் போதும். இந்த அம்புட்டு நத்த கிடக்கு. ஆஹா எக்கச்சக்கம் ஆத்தடி ஆத்தம். வா ஓடியா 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 மக்களே, பசங்களா வாமா வாங்கடா. ஏ வாடி ஸ்கைபால் மகளே, வந்து ஒரு மோது மோதிட்டு போடி வாரி. எம்புட்டு கிடக்கு ஒரு ஓட்ட ஓட்ட தரலாம். ஓடி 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 ஓடியா பண்ணி வருது, பண்ணி வருது, கடிக்க போகுது. வாங்க அபிச்ச பொழைச்ச ஓடி போச்சு. ஓடி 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 வா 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 ஓடியா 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 ஓடு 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 பண்ணி ஓடி போச்சு. இவ்வளோ பண்ணி குடு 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 ஓடிச்சு. சத்தத்தை கேட்டோன்னே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. வாயுவில் நல்ல வளம் தாடுக்கிட்டு ஓடி வந்துச்சு. வாங்க கொஞ்சம் போய் ஊரில் தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் எங்கிட்ட ஊரை சுற்றுங்க நல்லா போய். நான் அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா மேய்ச்சேன். ஏ வா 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 அந்த பக்கம் போவோம், தண்ணியாக குடிக்கிற குடிங்க. இப்போ தான்ப்பா நம்ம பசங்க எங்கிட்ட கொஞ்சம் நல்லா க தீ எரிஞ்சது எரியாத இடத்துல நல்லா திண்டுக்கிருக்காங்க. ரெண்டு மூணு கொடி இருக்குது, அண்டாண்டு போய் தின்னட்டும். திண்டா கொஞ்சம் பவர்ஃபுல்லாயிரும். என்ன நண்டு பாலை நண்டு பாலை வந்து அவ அவர் நல்லா அவ ஆளாக இவ்வளோ அக்கா தங்கச்சி நல்லா பார்ப்பாளுங்க. நம்ம ஊமுச்சிக்கெல்லாம் மொதல் ஈண்டப்போ பால் இல்லாமல் இருந்துச்சு. நான் கூட ஆகாடா ரெண்டு குட்டி பால் இல்லாமல் இருந்துச்சேன். இப்போ அடுத்தடுத்து மேய நல்லா ஃபுல்லாக மேய. அன்றைக்கி ஒரு நாள் மேயாமல் தான் மேய பால் வந்துருச்சு. நம்ம கச்சாக்கு பொறுத்தளவு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கச்சா ரெண்டு பிள்ளை நல்லா வளர்த்துருவா. இதுக்கு முன்னாடி மொத்தத்தை குட்டியாக போட்டிருந்தா இப்போ ரெண்டு ரெண்டு குட்டி அவ்வளோ அவ்வளோ போடுறதுனால பால் எனக்கு சமாளிச்சிருவாளுங்க. இப்போ ஊமிச்சி உள்மடி அதனால் பால் அவளும் பழுனும் கொஞ்சம் தண்ணி பால்னால குட்டி நல்லா வளர்த்துருவாளுங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதுவும் இல்லை. ஏன்னா மேய்ச்சலுக்கு தான் அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் சும்மா அலைஞ்சி அலையும். கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வெள்ளாடு தவிக்க விடும். அதான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பச்சையை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும், வெள்ளாமை தேடி. அதான் என்ன செய்ய போகிறோம் தெரில.
சரி நண்பா, இந்த வீடியோவா இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டிருக்கேன். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? எல்லாம் நல்லா மேய்ச்சிக்கிறாங்க கரையை பிடிச்சி சாயந்தரம் ஒரு அஞ்சு டு ஆறு ஆறரை வரைக்கும் பிடிச்சி விருட்டு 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 இழுப்பாங்க. அப்படி நேராக வீட்டுக்கு கொண்டு போய் விட்டோம்னா வீட்டு தண்ணியை மட்டக்கு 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 அடிப்பாங்க. ஏன்னா அந்த உப்புக்கு அதுக்கும் தண்ணியை ராவுவாங்க. எங்கிட்டா தண்ணியை சட்டியை ஊற்றுவாங்க, பொட்டியை ஊற்றுவாங்க, தண்ணியை ராவு குடிப்பாங்க. கரெக்டாக சரியாயிடும். நானும் கிளம்புன்னா ஒரு அரை அரை மணி நேரம் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போகலான்னு இருக்கேன். போய் என்ன வேலை இருக்குண்ணே? நான் வீட்டில் நான் கையில் போட போகிறேன், ஒரு வேலை இல்லை. பசங்களை மேய்ச்சிட்டு பொறுமையாக போவோம். சரி பார்ப்போம். பாய், நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய் பாய்.